கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் தட்டம்மை நோயாளரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூ பிரவுன்ஸ்விக் பிராந்தியத்திலும் அதிக அளவு தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த மாத நடுப்பகுதி வரையில் நியூ பிரவுன்ஸ்விக் பிராந்தியத்தில் முப்பத்தி ஏழு தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதேவேளை ஒன்டாரியோவில் சுமார் பத்து நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் முதல் தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூ பிரவுன்ஸ்விக்கில் பதிவான நோயாளர்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் சிறுவர்கள் மற்றும் பதின்ம வயது உடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தட்டம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் தட்டம்மை தடுப்பூசி ஏற்றுக் கொள்ளாதவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காய்ச்சல், செந்நிறத்திலான கண்கள் மற்றும் இருமல் போன்ற நோய் அறிகுறிகள் தென்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளிலும் தட்டம்மை நோய் தடுப்பூசி ஏற்றப்படுவதாக கூறப்பட்டுள்ளது.